கோடி நன்மை தரும் ஆடி வெள்ளி. கடகராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் மாதம் ஆடி. இந்த மாதத்தில் அம்பிகையை நினைத்து விரதமிருந்து வழிபட்டால் இன்பங்கள் அனைத்தும் இல்லம் தேடி வந்து கொண்டே இருக்கும். துன்பங்கள் தூர ஓடி ஒளியும். ஆடி வெள்ளிக்கிழமைகளில் அம்பிகையை வழிபட்டால் கோடி கோடியாய் நன்மைகள் சேரும். வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்பட, வருமானம் குவிய, வாய்ப்புகள் வீடு தேடி வர கடகத்தில் சூரியன் சஞ்சரிக்கும் இந்த ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமியையும் பராசக்தியையும் முறையாக வழிபட்டால் குறைகள் தீரும், நம்பிக்கைகள் அனைத்தும் நடைபெறும். பால் கேட்டு அழுத பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தவள் அம்பிகை. அந்த ஞானப்பாலை உண்டதால் தான் திருஞான சம்பந்தர் தெய்வீக மனிதரானார். நாக்கில் ஓமென்று எழுதி காளமேகத்தை பட்டரசனாக்கியவள் அம்பிகை. முருகப்பெருமானுக்கு சக்திவேல் கொடுத்து சூரனை சங்காரம் செய்ய அனுப்பி வைத்தவள் அம்பிகை. புள்ளிருக்கு வேளூர் என்று வர்ணிக்கப்படும் வைத்தீஸ்வரன் கோவிலில் வைத்தீஸ்வரன் துணையாக தையல் நாயகி என்ற பெயரில் இந்த வையகத்தை காத்து வருபவளும் இதே அம்பிகைதான். அம்பிகையை சக்தி என்றும் அழைக்கிறோம். எந்த காரியத்தையும் செய்யும் பொழுது சக்தி இருந்தால் செய், இல்லையேல் சிவனே என்றிரு என்று பெரியவர்கள் சொல்வது வழக்கம். ஒரு மனிதன் செயல்பட காரணமாக இருப்பது அவன் உடலில் உள்ள சக்தியும் அவனுக்கு அருள் கொடுக்கும் சக்தி எனப்படும் அம்பிகையும் தான். அந்த சக்தி வழிபாடு நம் சஞ்சலத்தை தீர்க்கும், நம் வாழ்வில் சந்தோஷத்தை சேர்க்கும். சக்தியை சாந்த வடிவத்தில் மீனாட்சி, காமாட்சி, விசாலாட்சி, உண்ணாமலை, அகிலாண்டேஸ்வரி, கமலாம்பிகை, திரிபுர சுந்தரி, காந்திமதி, பெரியநாயகி, தையல் நாயகி, ஞான பூங்கோதை, வடிவுடையம்மை, கொடியிடை அம்மை, திருவுடையம்மன் என்றும் நாம் எண்ணற்ற பெயர்கள் சூட்டி வழிபாடு செய்கிறோம். அதுவே ஆங்கார சக்தியாக மாரியம்மன், காளியம்மன், கனகதுர்கா, கண்ணாத்தாள், சமயபுரத்தாள் என்று வழிபடுகிறோம். இந்த அம்பிகையை முறையாக விரதமிருந்து வழிபடுவதற்கு ஏற்ற மாதம் ஆடி மாதமாகும். அதே நேரம் வருமானம் குவியவும் வாழ்வில் வளமும் நலமும் கிடைக்கவும் ஆடி வெள்ளிக்கிழமை அன்று லட்சுமி தேவியை வழிபட வேண்டும். அஷ்டலட்சுமிகள் எனப்படும் 8 லட்சுமிகளின் அருள் இருந்தால் நாம் பணமழையில் நனையலாம். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்கலாம். வீட்டு பூஜை அறையில் ஆடி வெள்ளி அன்று சமயமாலை பாடி லட்சுமியை வழிபட்டால் இமயத்தில் இருந்தால் கூட சமயத்தில் வந்து கை கொடுத்து காப்பாற்றுவாள். பொதுவாக லட்சுமி வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது விளக்கு ஏற்றி குங்குமம் சந்தனம் பூ சூட்டிய குடம் வைத்து தேங்காய் வெற்றிலை பாக்கு படைத்து இனிப்பு பொருட்களை நைவேத்தியம் செய்து வழிபட வேண்டும். வழிபாட்டின் பொழுது அஷ்டலட்சுமி வருகை பதிகம் துதி பாடல்கள் பாடி தீபம் பார்த்து வழிபாடு செய்தால் செல்வ வளம் பெருகும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு அகலும். கல்யாண கனவு நிறைவேறும். எந்த கோரிக்கையை நினைத்து வழிபட்டாலும் அது விரைவில் நிறைவேறும். அன்றாட வாழ்க்கையினில் அனுபவிக்கும் துன்பமெல்லாம் உந்தன் அருள் பெற்றுவிட்டால் ஓடுவதும் உண்மையன்றோ. இன்றோடு துயர் விலக இனிய தனலட்சுமியே மன்றாடி கேட்கின்றோம், வருவாய் இது சமயம். மேற்கண்ட சமயமாலை பாடி வழிபட்டால் துன்பங்கள் துள்ளி ஓடும், இன்பங்கள் எல்லாம் இல்லம் வந்து சேரும். லட்சுமியின் அருளால் இனிய வாழ்வு அமையும்.